கொரியன் இசை, கொரியன் ஃபேஷன், கொரியன் உடை, கொரியன் மேக்கப் அப்படின்னு பல்வேறு விஷயம்.
அப்போஸ்
என்னோட இன்ட்ரோ யாராவது கொரியன்ல சொல்ல முடியுமா? ஏன்னா இதுக்காக கொரியன் படிச்சவங்களா இருப்பீங்களா?
안녕하세요. 저는 고피나트입니다.
ஆ.
아, 만나서 반가워요.
ஐயோ அழகா, இது என்னடா மொழி?
어서 오세요 니야나나 쇼.
ஐயோ ஐயா.
어서 오세요.
சேர்த்து பேசும்போது சைலண்டா இருக்குது, பிரிச்சு பேசினா வயலண்டா வருது.
எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைனா ரொம்ப தொந்தரவா இருக்கு அப்படின்னு சொல்லி சிஞ்சா சாச்சுங்கண்ணா.
இப்போ நம்ம thank you சொல்லணும்னா கம்சாம்னிதா.
சொல்லு பாகா.
கம்சாமிதா எப்படி சொல்லணும்னு சொல்லி காட்டுங்க.
கம்சாம்னிதா.
கம்சாமிதா.
Are you crazy? அது சொல்லும் போது ஒரு மாதிரி அழகா இருக்கா மாதிரி.
சொல்லுங்க திரும்ப.
மிச்சோன்னாபா.
சிஞ்சா.
சிஞ்சானா?
அப்படியா அப்படின்னு.
ஓ, சிஞ்சா.
ரியலி அப்படின்னு.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நான் ஒத்தொக்கே.
நான் ஒத்தக்கே அப்படின்னா
மீன்ஸ் ஐயோ நான் என்ன பண்றது?
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா.
ஃபைட்டிங் அந்த மாதிரி.
அது இங்கிலீஷ் இல்லையா?
அங்க கொரியன்லயும் அப்படிதான் சொல்லுவோம்.
ஓ, நீங்க நீங்கெல்லாம் கொரியன்ஸ்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி, சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
அது மாதிரி வேற ஏதாவது செய்கைகள்லாம் இருக்கா?
ஏன் இல்ல?
அவங்க ஸ்கின் எல்லாம் ரொம்ப கிளா கிளாஸியா இருக்கும்.
ஆ, ஸோ இப்போ ப்ராடக்ட்ஸுமே கூட கொரியன் ப்ராடக்ட்ஸ் தான்.
ஆ, யூஸ் பண்ணிட்டு.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian. You are anti Indian.
Oh okay. இந்த ட்ரெஸ்ஸுமே கொரியன் மாடல் அது?
ஆமா, கொரியன்.
இந்த மா இந்த ட்ரெஸ் பேர் என்ன?
எனக்கு தெரியாது.
சாரி, எனக்கு தெரியாது.
உங்க ஹஸ்பண்ட்னா அவர் கொரியன் ட்ரெஸ் உள்ளவரா?
அவர் கொரியன் தான்.
எது கொரியனா?
என்னடா சொல்றீங்க?
ஆனா ஒரு கண்டிஷன்.
நீங்க எந்த ஊர் பொண்ணு?
நான் கரூர்.
கரூரா?
ஆ.
கரூர்ல இருந்து எப்படி கொரியா?
கிம் மின் ஜூன்.
எது?
Kim Min Jun.
Kim Min Jun. வாங்க கிம் மின் ஜோன். அந்த நம்மள கண்டுக்கலையே, நேரா பொண்டாட்டி பார்க்க போயிட்டா.
உனக்கு எவ்வளவு தைரியம், எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா.
ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்கல.
இன்னைக்கு நடக்கலடா, இனிமேல நடக்கும்ல.
புரியுமா தமிழ்? புரியுமா?
நோ சார், தமிழ் தெரியாது.
தமிழ்
சாரி, எனக்கு தெரியாது.
கஞ்சாமிதா.
குஞ்சாணி.
I am very happy.
கொரிய கலாச்சாரத்தில் உங்களை ஈர்த்தது எது?
என்ன
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அவங்க ட்ரெஸ் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அந்த பேஸ்டல் கலர்ஸ், அந்த கொரியன் ஃபேஷன், அவங்க போட்டிருக்க ஒரு
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
டாலா இருக்க பசங்களாம் ஷார்ட்டா இருக்க பொண்ணை லவ் பண்ணுவாங்க சார். ஸோ அதை பார்த்து நான் குள்ளமா இருக்கனால அதை பார்த்து எனக்கு ஈர்ப்பு வந்துடுச்சு.
ஏன் ஒரே பொண்ணு செல்லமா வளர்ந்துட்டா.
செல்லமா வளரல, குள்ளமா வளர்ந்துருக்கே
இருக்கான். இதெல்லாம் ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கு, ரொம்ப பொசசிவா இருக்கு.
அது டாக்ஸிக் இல்ல, பொசசிவ்னஸ்.
இது என்ன அது உள்ளூர்ல பண்ணா டாக்ஸிக், கொரியால பண்ணா பொசசிவ்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
இல்ல அந்த பிள்ளைகிட்ட எனக்கு பேச வரான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக கடைசியில் அந்த காதல் கை கூண்டுங்கிறதுக்காண்டி நாக்க அறுத்துக்கிட்ட லிவிங்ஸ்டன் பரம்பரை எங்க பரம்பரை.
தலைவரே தலைவரே தலைவரே.
போன வருஷம் வந்த ஒரு பாட்டு எவ்வளவோ இருக்கே. இதெல்லாம் உழுக்காத உழுக்க இது ஏன் நம்மளை இப்படி உலுக்கி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
ஏன்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அதாவது ரெண்டு பசங்க இருப்பானுங்க, ஒரு பொண்ணை லவ் பண்ணுவானுங்க.
ஆமா சார்.
அட தீய ஒழுங்கா போட தெரியாது.
அதாவது ரெண்டு பசங்க இருப்பானுங்க, ஒரு பொண்ணை லவ் பண்ணுவானுங்க.
ஆமா சார்.
அந்த பொண்ணோட நான் வாழ்றேன்னு ஒரு கிராமத்துல போய் அந்த பொண்ணுக்காக ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்வார்.
ஆண்டாண்டு காலங்கள் பூலோகம் பூ பூக்க.
சார் அங்க ஆண்களுக்கு அழகுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க சார். நம்ம ஊர்ல அது பண்ண மாட்டாங்க.
நீ என் சட்டையை மட்டும் தானே போட்டு வந்த, நான் உன்னோட உள்ளாட முத கொண்டு போட்டு வந்து நிக்கிறேன். லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
அது மாதிரி வேற ஏதாவது செய்கைகள்லாம் இருக்கா?
நல்லா இல்ல.
இது கப்புள் ஹார்ட்.
அதை விட இது நல்லா இல்ல, நல்ல வித்தியாசமா கொடுங்க.
இது மாதிரி கப்புள் ஹார்ட் மாதிரி வேற என்ன இருக்கு? இது என்னது?
வித்தியாசமாவா?
சூப்பர்.
இந்த சைஸ்ல நம்ம ஹார்ட் இருக்கும். So this is the arteries. அந்த மேல ஹார்ட்டுக்கு மேல எங்க வெயின்ஸ் போகுது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.